Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட தன்னுடைய ஸ்கூல் டேஸில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆறாவது படிக்கும்போது ஒரு பையன் ஒரு கட்டுரை அப்படின்றத வந்துட்டு எழுதுறான். அந்த கட்டுரையில் என்ன எழுதுறான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இன்னையிலேருந்து சரியாக ஒரு 15 வருஷம் கழிச்சு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு அதிபராக இருக்கக்கூடிய எம்பைக்கி இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவரோட நான் வந்துட்டு கை கொடுக்குவேன். அவர் எதுக்காக என் கூட கை கொடுக்குவார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மிகச்சிறந்த சவுத் ஆப்பிரிக்கன் cricket டீமை நான் உருவாக்குனதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆறாவது படிக்கும் போது ஒரு பையன் ஒரு கட்டுரை எழுதுறான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கட்டுரை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளும் நம்மளுடைய பலருடைய லைஃப்பில் வந்துட்டு நிறைய எழுதியிருப்போம். நான் போலீஸ் ஆவேன், ஐபிஎஸ் ஆவேன், ஐஏஎஸ் ஆவேன், முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னு சொல்லிலாம் கூட எழுதியிருப்போம். ஆனால் அப்படி எழுதுன ஒரு பையன் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, டேய் நீ மோதுறது யாரோட தெரியுமா, ஆசீஸோட. அதுவும் எங்கே வந்துட்டு மோதுற, லார்ட்ஸில் வந்துட்டு மோதுற. ஆசீஸில் அதுவும் ஒரு பக்கத்தில் Hazelwood, இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா patcumminst, இவங்களுடைய பவுலிங்லாம் நீ தாங்குவியா, நீ இருக்கிற ஹைட்டுக்கு அவங்கெல்லாம் பால் போட்டாலே நீ மண்ணுக்குள்ளே போயிடுவடா அப்படின்னு சொல்லி விமர்சனத்தோட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, வேர்ல்டு கப் டெஸ்ட் சாம்பியன்ஸில் ஆசீஸை சவுத் ஆப்பிரிக்கா வந்துட்டு ஃபேஸ் பண்ணுறாங்க. இந்த விமர்சனங்கள்லாம் யார் மேலே வைக்கப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கா டீமுடைய கேப்டனான temba bavuma மேலே அப்படின்னு சொல்லலாம். ஆள் சும்மா ஒரு அரக்கா படி மாதிரி தான் இருப்பாப்புல அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் அவர் மேலே வந்துட்டு இப்படி விமர்சனங்கள் அப்படின்றதெல்லாம் வைக்கப்பட்டுச்சு. ஸோ Hazelwood போடுற லென்த்தே போதும் சவுத் ஆப்பிரிக்கா டீமை சுருட்டி முடிக்கிறதுக்கு. முதல்ல ஒரு 150 ரன்னை தாண்டுவானுங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேச்சு போகும்போது, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா கொஞ்சம் பின்தங்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பின்தங்கின சவுத் ஆப்பிரிக்கா செகண்ட் இன்னிங்ஸில் 288 ரன் 82 ரன் அப்படின்ற டார்கெட்டோட விளாட்றாங்க. இது வரைக்கும் ஃபீல்டிங் எப்பயே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா temba bavuma இருக்கார் இல்லையா, அவருடைய காலில் வந்துட்டு தசைப்பிடிப்பு அப்படின்றது ஏற்பட்டதுனால ஃபீல்டிங்கே சரியாக பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாப்புல. ஆல்ரெடியே வந்துட்டு ஒன்றும் இல்லாத டீமு, இதில் கேப்டன் வேற அவ்வளோதான் முடிஞ்சிட்டாப்புல. இனி என்ன ஒரு 100 150 ரன்குள்ளே சுருட்டிட்டு வழக்கம் போல் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆளுகள்லாம் இருக்காங்க இல்லையா, அதாவது தமிழ் ஆசீஸ் ஃபேன்ஸ்லாம் வந்துட்டு முக்குளத்து சூரியனை பாட்டை போட்டு ரிக்கி பாண்டிங்கு வார்னர் இவங்கெல்லாம் ஜீப்பில் வர மாதிரி போட்டு எடிட்டை பண்ணிடுவோமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, நான் இருக்க வரைக்கும் என் டீமை தோக்க விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு தசைப்பிடிப்பு அவ்வளோ வலியோடையும் பார்த்தோம் அப்படின்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு ஃபிசியோதெரபிஸ்ட்டை கூப்பிட்டு கூப்பிட்டு தன்னுடைய காலை நீவிட்டு நீவிட்டு விளையாண்டு தன்னுடைய டீமுக்கு கிட்டத்தட்ட 27 வருஷம் கழிச்சு ஒரு ஐசிசி டிராஃபி அப்படின்றத வின் பண்ணி கொடுத்துருக்காப்புல அந்த அரக்காப்படி temba bavuma அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆசீஸுக்கு எதிராக இவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லைடா அப்படின்னு சொல்லி சொன்ன இடத்துல ஜெயிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டெம்பா பவுமாவை எல்லாரும் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க.
அதை தாண்டி 27 வருஷ கனவு அப்படின்றது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தென்னாப்பிரிக்காவுக்கு கிடைச்சதுனால அந்த மக்களும் எக்கச்சக்கமான சந்தோஷத்துல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல யார் இந்த temba bavuma, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கருப்பினத்தவர் அப்படின்றதுனால தான் அவருக்கு கேப்டன்ஷிப் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொந்த டீமுக்குள்ளேயே இருந்த சர்ச்சைகள் எல்லாத்தையும் தாண்டி அவர் ஜெயிச்சது எப்படி அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய cricket பிளேயர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள மோஸ்ட் ஆஃப் தம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இங்கிலாந்து டீமுக்காக விளையாடணும் அப்படின்றது தான் வந்துட்டு அவங்களுடைய ரொம்ப பெரிய ஆசையாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அங்கே வந்துட்டு ஒரு ஒப்பந்தம்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடியவங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இங்கிலாந்து டீமை வந்துட்டு போய் விளையாடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றதும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்துட்டு ஒரு ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்றது இருந்துச்சு. ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஏபி டிவிலியர்ஸ், ஃபாப் டூப்ளசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச அளவில் மிரட்டக்கூடிய பல வீரர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு பேரே வந்துட்டு சோக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. ஏன்னா செமிஃபைனல்ஸ் வரைக்கும் வருவாங்க, ஃபைனல்ஸ் வரைக்கும் வருவாங்க, அதுக்கப்புறம் இவங்க ஜெயிக்க மாட்டாங்கடா, இதே தான் இவங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா தொடர்ந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு சவுத் ஆப்பிரிக்கா டீம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா temba bavuma இவங்கெல்லாம் வந்துட்டு உள்ள டீமுக்குள்ள அப்படியே இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. ஸோ அப்படி இன்ட்ரடியூஸ் ஆனவர் 2016 தான் பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி மாதத்துல தன்னுடைய ஃபர்ஸ்ட் டெஸ்ட் செஞ்சுரி அப்படின்றத போடுறாப்புல. ஸோ கருப்பினத்தை சார்ந்த ஒரு பிளேயர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா செஞ்சுரி அடிக்கிறது சவுத் ஆப்பிரிக்கன் cricket ஹிஸ்டரியில அதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் கழிச்சு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 2023 செகண்ட் செஞ்சுரி அப்படின்றதும் போடுறாப்புல. ஸோ அந்த டைம்ல தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில இஷ்யூஸ்னால வந்துட்டு அன்னைக்கு கேப்டனாக இருந்த டீகாக் வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா எனக்கு இந்த கேப்டன்ஷிப் பதவி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்டன்ஷிப் பதவியை உதறி தள்ளிட்டு போறாரு. அதுக்கு பின்னாடி இந்த கருப்பினம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த டைம்ல தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டெம்பா பவுமாவை சவுத் ஆப்பிரிக்காவுடைய கேப்டனாக கொண்டு வராங்க. ஸோ இதனால தான் வந்துட்டு கருப்பினம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆதரவு தரணும் அப்படின்றதுனால தான் வந்துட்டு டெம்பா பவுமாக்கு கேப்டன்ஷிப்பு, அவர்கிட்ட டேலண்ட்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் பவுமாவை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா யார் என்ன சொன்னா என்னடா, நான் யாரு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் T20 டீமுடைய கேப்டனாக வராப்புல. T20 டீமை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனதுக்கப்புறமா ஒன் டே, அதுக்கப்புறமா டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு முழு நேர கேப்டனாக டெம்பா பவுமாவை உள்ள கொண்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சவுத் ஆப்பிரிக்கன் டீம் இருக்கு இல்லையா, டஃப்பான ஆசிசியே போட்டு பொழக்கக்கூடிய அளவுக்கு இப்படி ஒரு டீமை கட்டமைச்சதுல பவுமாவினுடைய அந்த பங்களிப்பு அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு பங்களிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முழு நேரமும் team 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 effort அப்படின்னு சொல்லிட்டு போட்டு 2023 வேர்ல்டு கப்லையுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தன்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் அப்படின்றத போட்டு செமிஃபைனல்ஸ் வரைக்கும் டீமை நகர்த்தி கொண்டு வந்திருந்தாப்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்லேயும் ஃபைனல் வரைக்கும் வந்தப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த டெஸ்ட் மேட்சை பலருமே பார்த்ததுக்கான ரொம்ப முக்கியமான காரணம் temba bavuma இருக்கார் இல்லையா, இது வரைக்கும் வந்துட்டு கேப்டன்ஷிப் பண்ணி டெஸ்ட் மேட்சஸ்ல தோத்ததே கிடையாது. 10 மேட்ச் வந்துட்டு கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காப்புல, அதுல 9 மேட்ச் ஜெயிச்சிருக்காரு, ஒரு மேட்ச் வந்துட்டு ட்ரா. இன்னொரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐசிசி ஃபைனல்ஸ்ல ஆஸ்திரேலியன் டீம் இருக்கு இல்லையா, அதுவும் Hazelwood, நம்ம patcumminst இவங்கெல்லாம் வந்துட்டு ஃபைனல் விளாண்டா ஆஸ்திரேலியா இது வரைக்கும் தோத்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை அப்படின்ற மாதிரி மேட்ச்ன்றதுனால தான் இந்த மேட்சை அவ்வளவு ஃபயராக எல்லாருமே பார்த்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா 212 ரன் அப்படின்றத வந்துட்டு நம்ம ஆசீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க அடிக்கிறாங்க. 138 ரன் தான் வந்துட்டு நம்ம சவுத் ஆப்பிரிக்காவால் அடிக்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ 74 ரன் முன்னிலையோட வந்துட்டு 207 ரன் அப்படின்றத மறுபடியும் அடிச்சு 282 ரன் அப்படின்றத சவுத் ஆப்பிரிக்காவுக்கு டார்கெட்டாக தராங்க. லார்ட்ஸில் வேற மேட்ச் அப்படின்றதுனால முன்னாடியே அவங்க பார்த்தோம் அப்படின்னா ஒரு 138 ரன் தான் அடிச்சிருக்காங்க. இப்போ பவுமாவும் அவுட்டு, அதனால டக்குன்னு வந்துட்டு ஒரு 100 120 ரன்னுக்குள்ள டீமை சுருட்டிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் எய்டன் மார்க்ரம் இருக்கார் இல்லையா, ஓப்பனராக இறங்கின மார்க்ரம் மரண காட்டு காட்டி செஞ்சுரி போட்டு அசத்திருக்காப்புல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓப்பனர்ஸாக களமிறங்கின ரியான் ரெக்கல்டன், வியான் முல்டர் இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு எய்டன் மார்க்ரம்க்கு கை கொடுக்கல அப்படின்னாலும் அதுக்கப்புறமா வந்த கேப்டன் temba bavuma தனக்கு என்ன ரோல் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக நின்று ஆங்கர் ரோல் பிளே பண்ணியிருக்காப்புல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி ஒரு ரோல் பிளே பண்ணாதனால தான் கிட்டத்தட்ட 27 வருஷம் கழிச்சு ஐசிசி டிராஃபியை சவுத் ஆப்பிரிக்கா அவங்க நாட்டுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. temba bavuma சவுத் ஆப்பிரிக்கன் cricket ல அழிக்க முடியாத, அடிச்சுக்க முடியாத ஒரு இடம் அப்படின்றத பிடிச்சிருக்காப்புல அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல இருந்து நம்ம சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம மறுபடியும் ஃபர்ஸ்ட் இடத்துக்கே போறோம். அந்த கட்டுரை நம்மள எல்லாருமே கட்டுரை எழுதுறோம், ஆனா அந்த கட்டுரையில எழுதின கனவுகளுக்காக எத்தனை பேர் உழைக்கிறோம் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதுலதான் வாழ்க்கையினுடைய வெற்றியின் ரகசியம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க டெம்பா பவுமாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தர பை பை.